Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களை தேடி வரும் கர்த்தர். ஆதார வசனம் வெளிப்படுத்தல் 10ஆம் அதிகாரம் 11வது வசனம். அப்பொழுது அவன் என்னை நோக்கி, நீ மறுபடியும் அநேக ஜனங்களையும் ஜாதிகளையும் பாஷைக்காரையும் ராஜாக்களை குறித்து தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும் என்றான். தேவனால் உயிர்ப்பிக்கப்பட்ட மக்களை அப்போஸ்தலராகிய யோவானை பற்றிய காரியம் இது. ஆதி திருச்சபைகளை அப்போஸ்தலர்கள் ஸ்தாபித்தது மட்டுமல்லாமல் அவைகளை திடப்படுத்தும் ஊழியத்தில் அதிக பங்கு பெற்றிருந்தார்கள். யூதர்கள், அந்நியர்கள் அப்போஸ்தலர்களையும் இவர்களால் ஏற்படுத்தப்பட்ட அபிஷேகப்பட்ட தேவ ஊழியர்களையும் அதிகமாக துன்பப்படுத்தினார்கள். சபைகளை துன்பப்படுத்தினார்கள். தேவ ஊழியர்களை சிதறப்பண்ணினார்கள். யோவானை கொதிக்கிற எண்ணெய் கொப்பரையில் போட்டார்கள். அது அவனை ஒன்றும் செய்யவில்லை. இது வரலாறு. சரி, அவன் இங்கு வைத்திருக்க கூடாது, இங்கு வைத்திருந்தால் தானே இவன் ஊழியம் செய்வான் என்று சொல்லி அவனை பத்மு தீவிலே கொண்டு வந்து போட்டார். இந்த தீவில் போட்டுவிட்டால் அவ்வளவுதான், முடிந்தது. எங்கும் தப்பித்து போக முடியாது. அங்கு ஒன்றுமே இல்லை, மனித எலும்பு கூடுகள் தான். யோவானின் முடிவை யோவானோ அல்லது எதிரிகளோ நிர்ணயிக்க முடியாது. அண்ட சராசரங்களை படைத்து ஆளுகை செய்கிறவர், பூமியை அந்தரங்கத்தில் தொங்க விட்டவர், அவரே முழக்கமிட்டு கொண்டு யோவானை தேடி வந்தார். வெளிப்படுத்தல் 1-2 படித்து பாருங்கள், பயமாக இருக்கும். அவரே வந்தார், எந்த தேவதூதனும் அல்ல. வெளிப்படுத்தின விஷய புத்தகத்தை அமர்ந்து கொண்டு வாசிக்கும் போது சற்று அச்சமாகத்தான் இருக்கிறது. அவ்வளவு தெளிவான பயம் உண்டாக்கும் தேவ கர்ச்சனை. இனி வரக்கூடிய நடக்கப் போகிற சம்பவங்களை எழுத வைத்தார், காட்டினார். ஆவிக்கு உள்ளானதும் பரத்தை காட்டினார். வாசித்து பாருங்கள். ஒப்பற்ற பகுதிகளை எழுதி வைத்தார். முடிந்தான் என்று போட்டுவிட்டு போனவர்களின் முடிவையும் காட்டினார். யாரையும் அனுப்பி சொல்லவில்லை, தானே வந்தார். இதுவரை யோவான் செய்த ஊழியத்திற்கு இது ஒரு மகுடம் வைத்தார் போல் இருந்தது. தேவனுடைய காரியங்களையோ தேவ மக்களையோ தேவனுடைய அனுமதி இல்லாமல் ஒருவனும் தொட முடியாது. உங்களையே உங்கள் குடும்பத்தையோ மக்கள் தனிமைப்படுத்தி வைத்திருப்பதை, அல்லது இவர்களோடு நம்மால் போராட முடியவில்லை என்று நீங்களே தனிமைப்படுத்தி கொண்டதை கர்த்தர் கவனித்துத்தான் வருகிறார். ஐயோ, இவர்களை நாம் தனிமைப்படுத்தினது தவறு, ஒதுக்கினது தவறு, மற்றவர்களை இவர்களோடு பேசாதீர்கள் என்று வேலி போட்டது தவறு, இனி என்ன செய்வது, எந்த முகத்தை கொண்டு அவரிடம் செல்வது என்று யோசிக்கும் வண்ணம் கர்த்தரே உங்களுடைய தலையை உயர்த்தப் போகிறார். எதை செய்துவிடக்கூடாது, இதில் முன்னேறி விடுவார்கள் என்று தடுத்து அடைத்து ஒன்றுமில்லாமல் ஆக்கினார்களோ அதை காட்டிலும் பல மடங்கு அற்புதமான காரியங்களை உங்களை கொண்டே செய்ய போகிறார். அது உங்களுக்கும் தெரியாது, அவர்களுக்கும் தெரியாது, எவர்களுக்கும் தெரியாது. இந்த செய்தியை தொடர்ந்து கேட்டு வரும் அன்பர்களே, தனிமை என்ற உணர்வோ, இனி செய்து வந்த ஊழியத்தையோ பழைய பிசினஸையோ செய்ய முடியாதே, முட்டுக்கட்டையாயிருக்கிறார்களே என்று யோசிக்காதீர்கள்.
பயப்படாதீர்கள். கர்த்தரே வந்து உங்களை திடப்படுத்தி முன்பு இருந்ததை காட்டிலும் அற்புதமான புதிய காரியங்களை உங்களை கொண்டு செய்ய வைக்கப் போகிறார். நம்புங்கள். கர்த்தரே நம்முடைய பலன், கர்த்தரே நம் சகாயர், அவரே நம்முடைய ஆலோசனை, அவரே நமக்கு எல்லாம். மனிதன் என்னங்க செய்ய முடியும்? மனிதன் மனிதனே, அவன் தெய்வமாக முடியாது. இதை உணர்ந்த யோபு, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்றார். யோபு 42:2. யோபுவை சுற்றி இருப்ப அந்த நண்பர்கள் மற்ற காரியம் என்ன நினைத்திருப்பார்கள்? சகலத்தை இழந்து விட்டான், ரோட்டுக்கு வந்து விட்டான், சரீரத்தில் நோவு, ஐயோ பரிதாபம், முடிவு சமீபம் என்றுதானே நினைத்திருப்பார்கள். யோபுவுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. என்னை இப்படி தவிக்க விட்டு விட்டு போக மாட்டார், எனக்கு குறித்ததை நிறைவேற்றுவார் என்றெல்லாம் சொன்னான். ஆனால் இப்படி ரெட்டத்தனையாய் தான் பெறுவேன் என்று அவன் கூட நினைத்திருக்க மாட்டான். நடந்ததே ஏன் உங்களுக்கு எனக்கு நடக்காது? தாவீதுக்கு நோய் வந்து விட்டது, படுக்கையில் கிடக்கிற அவன் இனி எழுந்திருப்பதில்லை என்றார்கள். தாவீது சொல்கிறான், என் பிராண சிநேகிதனும் நான் நம்பினவனும் என் அப்பம் புசித்தவனும் ஆகிய மனுஷனும் என்மேல் தன் குதிகாலை தூக்கினான். சங்கீதம் 41:8-9. முடிஞ்சான் தாவீது என்ற நிலை. கர்த்தர் தேடி வந்து சுகம் கொடுத்தார், எழும்ப பண்ணினார். சங்கீதம் 71:21 அவர் எழுதுகிறார், மறுபடியும் என் மேன்மையை பெருக பண்ணினீர் என்று எழுத வைத்தாரே. சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக்கினாரே. தாவீதின் உத்தரவில்லாமல் ஒரு நாவும் அசையக்கூடாது. கேட்டீர்களா? நீங்கள் தனியாக இல்லை, சேனைகளை கர்த்தர் சர்வ சேனையோடு உங்களோடு இருக்கிறார். எந்த அளவுக்கு முன்னேறினா போதும், சுற்றிலும் எதிர்ப்பு, என்ன செய்வதென்று தெரியவில்லை. இந்த நிலையில் இருக்கும் மகனே மகளே, நீங்கள் விசுவாச நிலையில் அப்படியே நில்லுங்கள். அடுத்து என்ன நடக்கு தெரியாது, ஆனால் ஜீவ நம்பிக்கையில் நில்லுங்கள். உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்கிறார், பூர்வ நாட்களில் நீங்கள் இருந்த நிலைமையை நான் உங்களை ஸ்தாபித்து உங்கள் முந்தின சீரை பார்க்கல் உங்களுக்கு நற்சீர் உண்டாகச் செய்வேன். அதனால் நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். இப்போ ஒன்றும் தெரியாது, ஒன்றுமே தெரியாது. நான் செய்ய போகிற காரியங்கள் பயங்கரமாக இருக்குன்ற யாத்திரா 34:10 சொல்லி வச்சேன். கேட்டீர்களா? எசேக்கியேல் 36:11 தான் இந்த வசனம். உங்கள் மனதில் இன்று ஒரு காரியத்தை பதிய வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் வர முடியாத இடத்திற்கு நீங்கள் போக முடியாது. யோவான் 5ஆம் அதிகாரத்தில் நீங்கள் படிச்சிருப்பீர்கள். 38 வருடமாக வியாதியாயிருந்தவன் பெதஸ்தா குளத்தில் படுத்திருக்கிறான். குளத்தை கலக்கும்போது யாரோ ஒருவர் முன்னாடி போய் விடுகிறார். இயேசு தேடி போனார். அவனை தேடி இயேசு போனார். சுகமாக விரும்புகிறாயா என்று கேட்டான். அவன் சொன்னான், நீ படுக்கை எடுத்துக்கூட நட என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். எல்லாருக்கும் மாதிரியா நடந்தது? இதுதான் தப்பு. நாம் எல்லாருக்கும் போல இப்படித்தான் நடக்கும், இப்படித்தான் வரும் என்று யோசிக்கிறோம். அவன் குளம் கலக்கப்பட்டதா? அவன் இறங்கினானா? ஏதும் இல்லையே. எடுத்துக்கொண்டு போனான், எழுந்தான், படுக்கை எடுத்துக்கொண்டு போனான். கேட்டீர்களா? அவருடைய திட்டங்கள் சித்தங்கள் யாரும் அறிய முடியாது. எப்படி வேண்டுமானாலும் நடக்கும், உங்களுக்கு நடக்கும், அவ்வளவுதான்.
அடுத்து இனி வரக்கூடிய நாட்கள் முன்னேற்றம், மேலும் முன்னேற்றம், மேலும் மேலும் முன்னேற்றம், அதையே சிந்தியுங்கள். இதை காணப்போகிறீர்கள். அது எப்படி? அது அவரையே கேளுங்கள். ஒரு பாஸ்டர் ஒருவர் சாட்சி சொன்னதை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அது எத்த காலமாக நடந்ததில்லை, இப்போ நடந்து கொண்டிருக்கிறதை சொல்லுகிறேன், பெயரை சொல்லவில்லை. அவர் ஊழியம் செய்யும் ஆரம்பித்த காலத்தில் ஆண்டவர் ஒரு வில்லேஜை காட்டினார். அவர் அந்த வில்லேஜில் ஒரு சின்ன ஷெட்டு போட்டு அமர்ந்து அந்த ஊரே போல சொல்லிட்டு வந்தார், வாங்க நாளைக்கு பிரார்த்தனை என்று. அவர் போன பின்னர் பின்னாடியே ஒரு கூட்டம் போய் போகாதீர்கள் என்று மிரட்டினார்கள். யாரும் போகவில்லை. ஒரு மூத்த போதகர் வந்து, அப்பா நீ இந்த இடத்துல ஊழியம் செய்யவே முடியாது, எத்தனையோ போதகர் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு போயிட்டாங்க, இது ரொம்ப பயங்கரமான இடம், நீ வேறு இடத்துக்கு வா, நாங்கள்லாம் உதவி செய்கிறோம் என்று சொன்னார். அதுவும் சரிதான் என்று இவர் சொல்லி ஜெபிக்கும் பொழுது, நீ போகாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். கர்த்தர் போகாதே உன்னோடு இருக்கிறேன் என்கிறார். ஆனால் இது வாக்கு. இங்கே நடக்கிறத பார்த்தா தலைகீழாக நடக்குது, ஒன்றுமே இல்லை, யாரும் வரவில்லை, மிரட்டுகிறார்கள். ஜெபித்தார், ஜெபித்தார். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, பல வாரங்கள் இல்லைங்க, பல மாதங்கள் ஒன்றுமே இல்லை. நினைத்து பாருங்கள். காலையில் எழும்புவார், அங்கே வந்து அதே செட்டில் உட்காந்து பாட்டு பாடுவார், ஜெபிப்பார், பாடுவார், எந்திரிச்சு போயிடுவார். ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஈ காக்கா கூட அங்கே வராது. பல மாதங்கள் ஆகிவிட்டு இப்பொழுது ஒரு யோசிக்கிறார், இல்லை இல்லை, நாமே நினைத்து கொண்டோம், கர்த்தர் சொன்னதாக நாமே நினைத்து கொண்டோம், அவங்க சொன்னதான் கரெக்டு, நம்ம இந்த இடத்த காலி பண்ணிடணும் என்று ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் சொன்னார், நீ இன்னும் இரு என்று. இவருக்கு ஒன்று புரியவில்லை. உடனே அவர் என்ன இருந்திருக்கும், ஒரு பானையை தலைகளாக கமுத்தி வச்சு தட்டிட்டு பாடிட்டு இருக்கார். எப்போ ஆரம்பித்து எப்போ முடிச்சோம்னே அவருக்கு தெரியல. அப்படி ஒரு அழுகையோடு பாட்டு. கண்ணு முழிச்சு பார்த்தா ரெண்டு பசங்க உட்காந்துருக்காங்க. ஓ, இனி அடுத்து வருவார்கள், நீ அடுத்து வருவார்கள் என்று இவருக்கு ஒரு தெம்பு வந்து விட்டது. அடுத்த வாரம் அதே பார்க்கும்பொழுது அந்த ரெண்டு பசங்களும் வரவில்லை. இவருக்கு யாருக்குமே எப்படி இருக்கும், சோர்ந்துதான் போய் மிகவும் சோர்ந்து விட்டார். அடுத்து நான் என்ன செய்யட்டும், நான் நிச்சயமாக நான் கிளம்பி போயிடுவேன் என்று சொல்லும்போது, போகாதே போகாதே, இதே வார்த்தை தான், நான் உன்னோடு இருக்கிறேன். திரும்ப வெவ்வேறு டிசைன் டிசைனாக பேச மாட்டார், ஒரே வார்த்தை தான். அதை நம்பித்தான் இருக்கணும், அவர் வழியே இல்லை. மறுபடியும் அதே மாதிரி இருந்தார். அந்த ரெண்டு போன பசங்க நிறைய பசங்களை கூட்டி கொண்டு வந்தார்கள். வாலிப பசங்க எப்பொழுதுமே சபைக்கு போவது என்பது சற்று சிரமந்தான். அவருடைய கூட்டமே முதல் வாலிபர்கள் தான் அதிகமாகும். இன்று அதெல்லாம் நடுவில் எல்லாம் விட்டுறலாம். இப்பொழுது எப்படி இருக்கிறது தெரியுங்களா? பெரிய தேவாலயம் அதே இடத்தில் சர்வீஸுக்கு வந்து 10 நிமிஷத்துக்கு அப்புறம் கேட்டை பூட்டி விடுவார்களாம். ஆனால் நிர்விசாரமாக இருக்கக்கூடாது, எல்லாரும் சபைக்கு சரியான நேரத்துக்கு வர வேண்டும் என்று கேட்டை பூட்டி விடுவார்களாம். ஐயோ கேட்டை பூட்டிடுவார்களே என்று அங்கங்கே கார்களை பைக்குகளை நிறுத்திவிட்டு ஓடி வருகிறார்களாம். அவரே சொன்னது உங்களோடு நான் பகிர்ந்தோம், கேட்டீர்களா?
நாள் எடுக்கும், நாள் எடுக்கும். அவர் வர முடியாத இடத்துக்கு நீங்கள் போக முடியாது. நீங்கள் எங்கே இருந்தாலும் அவர் வருவார். உங்கள் மேலே ஒரு தூசி பட விட மாட்டார். உங்களை உயர்த்துவது அவர் திட்டம், நீங்கள் முன்னேறுவது அவர் சித்தம். நிச்சயமாக செய்வார். இல்லாதவர்களை உருவாக்கி தருவார். இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க செய்த தேவன் அல்லவா? ஒன்றுமே இல்லாதிருந்து உருவாக்கி கொடுத்தவர் அல்லவா? நீங்கள் அவரிடம் என்ன பேச முடியும்? உங்களை உயர்த்தியே தீருவார். நீங்கள் நம்புங்கள். அவருடைய மகிமை வேற எந்த மனிதருக்கு அவர் கொடுக்க மாட்டார். அவரே எடுத்துக்கொள்வார். ஜெபிக்கலாம். தாயும் தகப்பனும் கைவிட்டாலும் சேர்த்துக்கொள்கிற கர்த்தர் நீர். இனி இவர்கள் இவ்வளவுதான் என்று பார்க்கிறார்கள். ஆனால் நீரோ எவ்வளவு நீர் கற்பனை செய்து பார்க்க முடியாத, கிரகிக்க முடியாத காரியங்களை எங்களுக்கு செய்ய போகிறதற்காக ஸ்தோத்திரம். பெரிய காரியங்களை செய்கிறேன் என்று சொல்லி எங்களால் அதை கற்பனை கூட பண்ண முடியவில்லை. நானே உன்னை தேடி வந்து நீ தனியாள் அல்ல, பரலோகமே உனக்கு பேக்கப்பில் இருக்கிறது என்று சொல்லி கொண்டிருப்பதற்காக தோத்திரம். பெரிய காரியங்களை செய்ய போகிறதற்காக தோத்திரம். நாங்கள் காண்போம், வாழ்வோம், மகிமையை செலுத்துவோம் இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு வேதத்துள்ள சாட்சிகளை தியானிக்கிறேன். எனக்கும் அப்படியே நடக்கும். காற்றும் வெளிச்சமும் புக முடியாத இடத்தில் இருந்தாலும் என் தேவன் என்னை தேடி வருவார். ஆமேன், ஹல்லேலூயா.